சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்குது சம்பந்தியம்மா. எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசும்போது மனசுக்கு எவ்வளவு நிம்மதியா கிடக்கு. மனசுல இருக்கிற கவலை எல்லாம் காணாமல போகுது. ஆமாவா சம்பந்தியம்மா, அதுக்கு தான் சொல்றது, எல்லாரும் கூட்டு குடும்பமா ஒண்ணா வாழணும்னு. அப்ப குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்கோம். தனி கொடுத்தோன்ற பேர்ல தனியா போய்விட்டு ஒருத்தர் கொஞ்சம் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு உட்காந்து கிடக்க வேண்டியா, அதுல ஒரு சந்தோஷமும் கிடையாது, சோகமாதே இருக்கும். ஆனா கூட்டு குடும்பம்னா அப்படி கிடையாது. ஒருத்தர் இல்லைனாலும் ஒரு வேலை செஞ்சோம்னாலும் அவெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுமா தூங்கணுமா உட்காந்து ஒரு கதை பேசணுமான்னு கிடக்கலாம். என் மாமனார் கலக்காவில்ல அந்த காலத்துல அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பொண்டாட்டி புள்ளிகனே கிட்டத்தட்ட 20 பேர் ஒரே வீட்டுல தான் குடுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சாலும் பூரா வேலையை முடிச்சு போடுவா பாத்தீங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூட இருக்கிற ஓரக்கட்டிக்கு எல்லாரும் ஒண்ணா உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா கிடந்தாங்களாம். யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, ஒரு சின்ன மனசாபம் வந்து ஆள் ஆளுக்கு குடும்பமா பிரிஞ்சு போயிடுச்சு. அப்பையில இருந்து சொந்த பந்தம் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி காட்டிக்கின்னு அங்க எங்கேயுமே கிடக்கும். இல்லாட்டி அத்தனை பேரும் ஒன்னாதான் கிடந்துருவோம். என் மாமியார்லாம் எல்லா வேலையும் மாங்கு மாங்கு போட்டு செஞ்சு கிடப்பாவோம். அந்த காலத்து ஆளுங்களோ இந்த காலத்து பிள்ளைங்களோ ஒன்னும் ஆகாது சம்மந்தியமா. அதை சொல்லிக்க, இப்ப இருக்கிற பிள்ளைங்களா சமைச்சு சாப்பிடறதுக்கு சோம்பேறி பட்டுக்கிட்டு போய் ஹோட்டல் ஆர்டர் பண்ணி தின்னுட்டு கிடக்குங்க. உட்கார்ந்து இடத்துல எல்லாம் வந்துரும்னு நினைக்குதுங்க. எந்திரிச்சு போய் ஒரு வாய் தண்ணி கூட மொண்டு குடிக்க மாட்டேங்குதுங்க. அவ்வளவு சோம்பேறித்தனமால கிடக்குங்க. ஆனா அப்ப இருக்கிற அப்படியா புருஷனுக்கு தலை நிமிந்து கூட பார்க்க மாட்டாவோ. எல்லா வேலையும் பொம்பளைக்கு தான் எடுத்து போட்டு செய்வாவோ. அப்ப இருக்கிற காலத்துக்கு இப்ப இருக்கிற காலத்துக்கு எவ்வளவோ மாறி போச்சு பாத்துங்க. இனி போற வர போற காலத்துக்கு இன்னும் எப்படிலாம் இருக்குமோ தெரியல. அது பாக்குறதுக்கு நாம இருப்போமான்னு தெரியல. ஏன் அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் நீங்க இருப்பீங்க. சம்மந்தியமா இந்தாங்க போண்டா பஜ்ஜி சாப்பிடுங்க. போதும் சம்மந்தியம்மா, கொஞ்சம் சாப்பிட்டே வயிறு திம்முன்னு கிடக்கு பாத்தீங்க. எனக்கு ராத்திரிக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் வேண்டாம், உங்க பியாத்திக்கிட்ட சொல்லிடுங்க. நேரமாச்சு, படுத்து உறங்க வேண்டித்தானே. என்னது நேரமாச்சா? சம்மந்தியம்மா மணி 6 தான் ஆகுது பாத்துக்கிட்டீங்க. இந்த பனி பெய்யுதுல, அதனாலக்கு அவ்வளவு பயங்கரமா இருட்டி போய் கிடக்கு. மணி 10 போல இப்பவே இருட்டி போய் கிடக்கு. மத்தபடி டைம் ஒன்றும் ஆகல, 6:30 மணிக்கு ஆகுது. என்னது மணி 6 ஆகுதா? நான் கூட 9 மணி ஆகுது 10 மணி ஆகுது போல நினைச்சிட்டு கிடக்கனே. வெளியே பனி பெய்யுது சம்மந்தியம்மா, காத்தி மாத்தி பிறந்துருச்சு. வீடு சுத்தி வேற காடா கிடக்கா, அதனாலதான் உங்களுக்கு பாக்குறதுக்கு அப்படி தெரியுது. அது சரி, பனி பெஞ்சாலும் வீட்டுக்குள்ள நல்லா கத கதந்தா இருக்கு. வெயில் காலத்துல நல்லா குளு குளுன்னு இருக்கும், பனி காலத்துல கத கதன்னு இருக்கு. இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக மொத்தல.
ஏங்க நீங்க பாட்டுக்கு அவங்க எல்லாரும் இருந்து இன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டுட்டு பொழுது விடுஞ்சுனே போக சொல்லிட்டீங்க. ஆனா இப்ப சாப்பாடுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே. வீட்டுல மளிகை சாமான் எதுவுமே இல்ல பாத்துங்க. ஆனா ஒரு வெங்காய தக்காளி இருந்தா வச்சு அதையாவது வதக்கி ஏதாவது செய்யலாம்னு பார்த்தா அதுக்கு கூட வழி இல்ல. இப்ப என்னங்க செய்யறது?
வேணும்னா அவங்கள வீட்டுக்கு போக சொல்லிடலாமா?
என்னங்க இப்படி பேசுறீங்க? நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள சாப்பிட வைக்காம எப்படி அனுப்புறது?
பின்ன நீ இப்படியும் பேசுற அப்படியும் பேசுற. இந்த சாயங்காலம் தான் மளிகை சாமான் வாங்க போலாம்னு நினைச்சிச்சு, ஆனா என்ன பண்றது, போக முடியலையே.
ஆமா, நீங்க தான் வந்த உடனே சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களே. சண்டை போறதுக்கே உங்களுக்கு டைம் சரியா இருந்துச்சு, அதுக்கப்புறம் எங்கிருந்து போறது?
சரி சரி விடு. சரி சின்னம்மா, நம்ம வீட்டுல இட்லி இருக்கா?
இட்லியா? எதுக்கு?
என்ன நீ இப்படி கேக்குற? படம்லாம் நீ பார்த்ததே இல்லையோ? இந்த சூரிய வம்சம் படம் இருக்குல்ல, அதுல தேவி யானியை பக்கத்துக்கு அவங்க அப்பா வருவாங்களா? அப்போ வீட்டுல இட்லி மட்டும் தான் இருக்குமா? மிச்சமான இட்லியை உதுத்து போட்டு உப்புமா செஞ்சு கொடுப்பாவோ. அதே மாதிரி நம்ம வீட்டுல இட்லி இருந்துச்சுன்னா உதுத்து போட்டு உப்புமா செஞ்சு வந்தவங்களுக்கு போடலாம்ல. எப்படி ஐடியா?
கேவலமா இருக்கு, தயவு செஞ்சு கடுப்பேத்தாதீங்க. பாருங்க, நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு கறி மீன் எடுத்து போட முடியலனாலும் ஏதோ ஒரு காய்கறி அரிஞ்சு போட்டு கூட்டு பொரியலாவது வச்சா தானே கொஞ்சம் கௌரவமா இருக்கும் சொல்லுங்க பாப்போம். ஆனா நம்ம வீட்டுல ஒண்ணும் இல்ல. ஏற்கனவே எங்க ஆச்சி வந்தவங்க எல்லாரும் மாசமா இருக்கிற புள்ள நல்லபடியா சாப்பிடறியா இல்லையா, உன் புடிச்ச வாங்கி போறாரா இல்லையான்னு கேட்டுட்டே கிடக்காவோ. இப்படி நம்ம வீட்டுல ஒரு வெங்காய தக்காளி கூட இல்லைன்னு சொன்னா அவங்க மனசு வேதனைப்படாது. அப்புறமாட்டிக்கு அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாவோ, வெளியே வந்து பிள்ளைங்க கஷ்டப்படுதுன்னு நினைப்பாவோ. அப்புறம் எங்க ஆச்சி அதே தான் புலம்பிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, நீ சொல்றது சரியா. உங்க ஆச்சி வாயி அரைகுறை வாயி ஊருக்கெல்லாம் உளறிட்டு கிடப்பாவுல.
அதுக்கு தான் சொல்றேன், அவங்களுக்கு நல்லபடியா சாப்பாடு செஞ்சு போட்டு அனுப்பணும். இப்போ இதுக்கு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வடிச்சு சோறு கிடக்கு. அப்புறம் மாட்டிக்கு ராணி அக்கா எனக்காண்டி கீரை பொரியல் செஞ்சு கொடுத்தாவோ, அதை சாப்பிடாம இங்க தான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதை தவிர வேற ஒண்ணும் இல்ல பாத்துக்கோங்க.
ஓ, சோறு இருக்கோ?
ஏங்க நான் ஒண்ணு செய்யட்டுமா? ராணி அக்கா வீட்டுக்கு குடுகுடுன்னு ஓடி போய் அவங்க என்ன குழம்பு வச்சிருக்காங்கன்னு பார்த்து கொஞ்சோண்டு வாங்கிட்டு வரேன். இருக்கிற சோத்து பொரியல் அப்புறம் மாட்டிக்கு இந்த குழம்பெல்லாம் ஊத்தி அவங்களுக்கு போட்டு அனுப்பிச்சு விட்டுருவான். எப்படியா ஐடியா?
ஐயோ வேண்டாம் சின்ன பொண்ணு, ராத்திரி நேரத்துல ஏதாச்சும் இடம் கூடமானா என்ன பண்றது? அதுல நீ எங்கேயும் போய் எதையும் வாங்கிட்டு வர வேண்டாம். மத்தவங்க வீட்டுல போய் குழம்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தா அப்புறம் அவங்களுக்கு தான் சங்கடமா இருக்கும். எனக்கு சோறு கிடக்குன்னு சொல்றல, நான் ஒண்ணு செய்யறேன், பேசாம ஹோட்டலுக்கு போய் கொஞ்சோண்டு பரோட்டாவும் அதுக்கப்புறம் சிக்கன் 65 சால்னாவும் வாங்கிட்டு வரேன். பரோட்டாவுக்கும் சாப்பாடுக்கும் சால்னா ஊத்தி சாப்பிட்டுக்கலாம். அப்படியே தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் 65 வச்சு விட்டுருவோம். எப்படி?
சூப்பர் ஐடியாக்கே, நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிருவோம். அப்ப சீக்கிரமா போய் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன். பனி அதிகமா பெய்து கிடக்கு, நீ வெளியே இருக்காத, உள்ள போ, சரியா?
ஏடி பேத்தி, எங்கடி போடுவா? எங்க எல்லாரும் உட்கார வச்சு பேச விட்டுட்டு நீ போய் உள்ள வேலை செஞ்சு கிடக்கியாக்கா? இந்த மாதிரி ஒத்தில நீ எந்த வேலையும் செய்யாத, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன். நீ வந்து உட்கார் வா.
ஐயோ ஆச்சி, ஒரு வேலையில எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீங்க பேசுங்க.
ஆமா, மாப்பிள்ளை தம்பி எங்க?
அவரு பக்கத்துல கடை வரைக்கும் போயிருக்காரு. இப்ப ஒரு 5 நிமிஷம் போல வந்துருவாரு.
ஜம்மாடி சின்ன பொண்ணு. ஆமா, உனக்கு இது எத்தனாவது மாசம் நடக்கு?
7 முடிஞ்சு 8வது அடங்கிட்டு இருக்கு.
ஓ, எட்டாவது மாசம் நடக்குதோ? அப்படியே நீ பார்த்து பத்திரமா இருக்கணும் கண்ணே. இந்த மாதிரி நேரத்துல பாரெல்லாம் அதிகமா தூக்க கூடாது, அதிகமா வேலையும் செய்யக்கூடாது. எப்ப வேணாலும் பனி கூட உடஞ்சு புடுத்தி இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்குலாம். அதுவும் இல்லாம எப்ப வேணாலும் இடுப்பு வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன யாருமே கூட ஒரு ஆள் வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஏன் சம்மதி அம்மா, பேசாம இந்த பிள்ளை கூட கொஞ்சம் வந்து நீங்க இருக்கலாம்ல. தாய் தகப்பு இல்லாத பிள்ளை தானே இதுவா, கூட இருந்துகிட்டு நீங்க பாத்துக்கலாம்ல. எங்கெங்க சொன்ன கேக்குறா? எல்லாம் என் புருஷன் இருக்காரு, அவர் பாத்துக்குவாரு, நீ போய் பச்சை பிள்ளைய பாருன்னு சொல்லுது. நான் அதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? எனக்கு அவ கூட இருந்து பாக்கணும்னு ஆசை தான் கிடைக்கு. நாம ஏதாச்சும் ஒரு அறிவுரை சொன்னோம்னா அவளுக்கு ஆக மாட்டேங்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி, எனக்கு என் வீட்டுக்காரர் இருந்தாலே போதும், வேற யாரும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவரு ராத்திரி பூரா என் கூட தான் கிடப்பாரு, பகல மட்டும் தானே வேலைக்கு போவாரு. அந்நேரம் பார்த்து நான் பக்கத்து வீட்டு அக்கா கூட போய் பேசி கிடப்பேன். அதனால ஒரு பயமும் கிடையாது.
ஆனா உடனே இப்படிதான் சொல்லுதா. நான் ஏதாவது சொன்னோம்னாலே இதுக்கு மேல நாம என்ன செய்யறது சொல்லுங்க பாப்பா. இருந்தாலும் உங்க பேத்தி விட்டுட்டு இப்படி ஊரா ஒரு பேத்திக்காக நீங்க அவ வீட்டுல போய் உட்காந்துருக்கீங்களே, உண்மையில உங்களுக்கு பெரிய மனசு தான் பாத்துங்க. அத்தை, நானும் எவ்வளவு தூரம் சொல்லி பார்த்துட்டேன், ஆச்சி கேக்குற மாதிரி இல்ல, சின்ன பொண்ணும் கேக்குற மாதிரி இல்ல. ஆமா, உங்க பேத்திக்கு அப்ப இன்னும் ஒரு மாசத்துல வளகாப்பு வைக்கணும்ல, எப்ப வைக்கிறதா இருக்கீங்க? ஆமா, வளகாப்பு வச்சா மட்டும் யாரு வரப்போறா? இந்த பாருங்க, ஏழாவது மாசத்துக்கே வழியில் போகணும்னு என்ன நினைச்சோம். ஆனா அது முடியல, மாசம் தான் முடிஞ்சு போச்சு. அஞ்சாவது மாசத்துக்கு போடுறதோட சரி அப்படியே நிக்கு. இப்ப வளகாப்பு வச்சா மட்டும் எல்லாரையும் போய் கூப்பிட வேணாமா?
அவருக்கு மாமனார் மாமியார் இல்லாம எப்படி வளகாப்பு பண்ண முடியும்? மாப்பிள்ளை தம்பி தான் கோபத்துல கிடக்காரு, அவங்க அம்மா வரக்கூடாதுன்னு சொல்லுவாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. நாளைக்கிட்ட வரையில பாத்துக்கிடுவோம். ஆச்சி வருஷம் கழிச்சு சின்ன பொண்ணு மாச்சமாயிருக்கு. அவளுக்கு ஆச்சு இருக்கும்ல, மாச்சமா இருக்கும்போது இப்படி பண்ணா அப்படி பண்ணோம்னு யார் வந்தாலும் வராக்கட்டியா அவளுடைய வளகாப்பு சீரும் சிற்பமா பிரம்மாண்டமா பலனை பாத்தீங்க. என் புருஷங்காரன் சவால் போட்டுக்காரு தெரியும்ல.
எடி பச்சைக்கிளி, அதை ஏன் மாமியாரோட பேசுறது இல்லல, அப்புறம் என்ன சவாலாது வவாலாது, விட்டு தள்ளு.
நோ நோ நோ, அப்படிலாம் விட முடியாது பாத்தீங்க. என் வீட்டுக்காரர் சொன்னா சொன்னது செஞ்சே தீருவாரு. உன் வளகாப்பு அன்னைக்கு அத்தனை பேரை வாயை அடிக்கிற மாதிரி கண்டிப்பா அவரு செய்வாரு. எம்மாடி வீட்டுக்காரன் சொன்னே ஞாபகம் வருது. என் மவனுக்கு போன போட்டு ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட சொன்னே சொல்லிவிட்டியா? சொல்லிட்டேன், எல்லாமே சொல்லிட்டேன். அவரும் சரின்னு தான் சொன்னாரு. என்ன கொஞ்சம் கோவமா பேசினாரு. ஏன் என்னாச்சு, எதுக்கு கோவமா பேசுறாரு? பின்ன கூப்பிட்டு இருந்தா நானும் உங்க கூட வந்திருக்க மாட்டேனா? சின்ன பொண்ணாக்கா வீட்டுக்கு நானும் வந்திருப்பேன், அவங்கள பாத்திருப்பல. சொல்லாம கொள்ளாம நீங்க வரைக்கும் போயிட்டு இப்போ என்னை இங்க ஒண்டியா விட்டுட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டு கத்துறாரு. அதுக்கு என்ன, இன்னொரு நாள் அவரை கூட்டிட்டு வந்தா போச்சு. அட கடவுளே, இது எப்படி நான் மறந்தேன்? என்ன சேட்டை? எம்மாடி உன் புருஷனுக்கு போன போட்டு அவனுக்கு சோறு வாங்கும்போது இன்னொரு பார்சல்ல சேர்த்து சோறு வாங்க சொல்லுமா. ஏன் அத்தை, எதுக்கு அத்தை? என்னம்மா அப்படி கேக்குற? என் அண்ணன் பொண்ணு மாதிரி குழந்தை, அதை நம்ம வீட்டுல தானே கிடக்கா. அவளாண்ட சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா இப்ப கடைசியில அவளை சுத்தமா மறந்து போயிட்டேன். எப்பவும் நான் ஒத்தையில கிடப்பனா, அதனால அவன் ஞாபகமே எனக்கு வரல பாத்தீங்க. அங்க வீட்டுல ஒருத்தி கிடக்கிறதே எனக்கு சுத்தமா ஞாபகம் தரேன். உன் புடிச்சுக்கிட்ட சொல்லி ஒரு பாத்திர சாப்பாடு வாங்கிட்டு போய் கொண்டு அவகிட்ட கொடுத்துட்டு வர சொல்லுமா. அவ வேற வீட்டுல ஒண்டியா இருக்கிறதுக்கும் ஒத்தையா படுக்கிறதுக்கு பயப்படுவாளே. சுத்தமா அவன் ஞாபகம் எனக்கு இல்லாம போச்சு. இல்லாட்டி நீ வரும்போதே அவளையும் கையோட அழைச்சிட்டு வந்திருப்பேன் இல்லையா? நேரத்தோட வீட்டுக்காவது கிளம்பி போயிருக்கலாம். இப்ப ரெண்டாம் கட்ட நேரத்துல ஆகி போச்சு. இப்போ ஞாபகம் வருது, என்ன பிரயோஜனம்? டா மருமவள, குமாருக்கு போன போட்டு சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு இன்னைக்கு ராத்திரி அங்கேயே இருக்கும் சொல்லு. நாளைக்கு காலையில பொழுது முடிஞ்சு நாம புறப்பட்டு போயிடுவோம்ல. அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் போகட்டும். பாவம் அந்த பிள்ளை ஒத்தையில படுக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவா. ஆச்சி இது என்ன அநியாயம் பாத்தீங்களா? அந்த பொண்ணு ஒண்டியா இருக்க பயப்படுவானே, என் புருஷன் அந்த வீட்டுக்கு போக சொல்றாங்க எங்க அத்தை. எனக்கு பயமா இருக்காச்சி. ஏற்கனவே என் புருஷனை கட்டாய கல்யாணம் பண்ணுறதுக்காண்டி அவங்க அப்பங்கார கட்டையிலே அடிச்சு கொடுமைப்படுத்தினா. இப்போ நாம யாரும் இல்லாத நேரம் பார்த்து ராத்திரி நேரத்துல அந்த பொண்ணு என் புருஷனை மட்டும் தனியா விடுறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்காச்சி. இரு இரு நான் பாத்துக்கிறேன். சம்மந்தி அம்மா சொல்றேன்னு தப்பு நினைச்சுக்காதீங்க. ஒரு வயசு பொண்ணு வீட்டுல ஒத்தியில இருக்கும்போது இன்னொரு வயசு பையனை போய் கூட தங்க சொல்றது சரியில்லை பாத்தீங்க. கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி இருந்தா கூட பரவாயில்ல, இது வந்து அப்படிப்பட்ட உறவு இல்ல. அத்தமாவா மாமா மாவன் அந்த மாதிரி உறவுல கிடக்கு. என்னதான் இருந்தாலும் அந்த புள்ள ஒண்டியா இருக்கும்போது நம்ம வீட்டு புள்ள அங்க போய் இருக்கிறது சரியில்லை பாத்தீங்க. நாலு பேர் பார்த்தா நாலு விதமா பேசுவோலாம். நாளைக்கு அந்த பொண்ணோட கல்யாண வாழ்க்கை தானே பாதிக்கும்.
ஆமாங்க ஆண்டி, ஒரு லேடிஸ்க்கு இன்னொரு லேடிஸ் தான் துணையா இருக்கணும். ஜென்ஸ் போய் துணையா இருந்தா எப்படி சொல்லுங்க பாப்பா?
யார் எப்படி இருப்பான்னு தெரியாது, என்ன இடத்துல என்ன நடக்கும்னு தெரியாதுல்ல. நீங்க சொல்றது எனக்கு புரியுது சம்மதியம்மா. இருந்தாலும் அந்த பிள்ளை ரொம்ப தங்கமான பிள்ளை, அவங்க அப்பன் மாதிரி இல்ல பாத்தீங்க. நல்ல அமைதியான அடக்கொடுக்கமான பிள்ளை. இருந்தாலும் அவ வாழ்க்கைக்கு எந்த ஒரு கேள்விக்குறி வரக்கூடாது. நான் ஒண்ணு செய்கிறேன், பக்கத்து வீட்டுல டீச்சர் அம்மா கிடக்காவோ, அவங்களுக்கு போன போட்டு இன்னைக்கு ஒரு பொழுதுக்கு அவ கூட போய் படுத்துக்க சொல்லுறேன். பொழுது முடிஞ்சுனா நம்ம போயிடுவோம். அதை செய்வோம். ஒரு பொம்பளை அடிக்கு இன்னொரு பொம்பளை அடி இருந்தா பொருத்தமா இருக்கும். அவங்களுக்கு போன போட்டு அவங்க கூட போய் படுக்க சொல்லுவான். சரக்கு சம்மந்தி அப்படியே ஆகட்டும்.
மாப்பிள்ளை தம்பி, எங்க போயிருந்தீ ஒரு மணி நேரம்? பனி வேற பெஞ்சு கிடக்கு, வெளியே வேற பயங்கரமா குளிருது. எங்க போயிட்டு வரியா?
இந்த பக்கத்துல கடைக்கு தான் போயிட்டு வரேன். சரி சரி, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சின்ன பொண்ணு எல்லாரும் சாப்பிட தெரியுமா?
நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, நான் போன போட்டு அவங்க கிட்ட பேசிட்டு வரேன். அட பால் மனுஷா, இது உனக்கே நல்லா இருக்கா?
நல்லா இருக்கிற வாசி தான் தின்னுட்டு கிடக்கே.
என்ன குழப்பையா? கஷ்டப்பட்டு நான் வீட்டுல சோறு குழம்பு எல்லாத்தையும் ஆக்கி வைக்கிறேன், அது உனக்கு திங்கிறதுக்கு ஆகல. கடையில இருந்து வாங்கிட்டு வந்து திங்கிறதுக்கு மட்டும் நல்லா ஆகுதா?
உன்னைய யார் கஷ்டப்பட்டு சமைக்க சொன்னா? தவறு, நீ கஷ்டப்பட்டாலும் சரி இஷ்டப்பட்டாலும் சரி, உன் கையால பச்சை தண்ணி கூட நான் வாங்கி குடிக்க மாட்டேன். நான் எதுவும் திங்கவும் மாட்டேன். நீ என்ன சமைச்சாலும் நான் எதுவும் சாப்பிட மாட்டேன். ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து தான் சாப்பிடுவேன். நீ சமைச்சு உனக்கு வேணுன்றதை எடுத்து போட்டு சாப்பிட்டுக்க. என்னை எல்லாம் தொந்தரவு பண்ண வேலை வச்சுக்காத.
அப்ப நான் உன்னை எதுவுமே கேட்க கூடாது. உன் இஷ்டத்துக்கு நீ எங்கனா போவே எங்கனா வருவேன், அப்படித்தானே? என்ன வேணாலும் செய்வேன், நான் எதுவும் கேட்க கூடாதோ?
ஆமா.
என்னது ஆமாவா? ஏயா உன் பொண்டாட்டி ஒருத்தி கடைக்கு கொஞ்சமாவது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு?
இந்த மாதிரி உன்னைய கட்டின பாவத்துக்கு உன் கை செலவுக்கு நான் காசு தந்துட்டு கிடக்கேன். அப்படியா? உனக்கு என்ன வேணுமோ உன் இஷ்டம் போல செஞ்சு சாப்பிடு. என்னை எல்லாம் தொந்தரவு பண்ற வேலை வச்சுக்காத. நீ அடிக்கடிக்கு ஒண்ணு சொல்லுவல, கட்டியில போறவன் கட்டியில போறவனே. ஒருவேளை நாளைக்கு நான் செத்து கட்டியிலே போனாலும் உன் கையை என் மேல படக்கூடாது பாத்துக்க. உன் கையால நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். அப்படியா? இப்படியே நீ ஓவர பேசிட்டு கிடந்தா வச்சுக்க, உன் மூஞ்சி கூட பாக்கிறதுக்கு மறுபடியும் இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன் பாத்துக்க. திண்ணிலே படுத்து கிடந்து எங்கன்னா ஆத்துக்கரையில குளத்துக்கரையில குளிச்சுட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டு வந்துட்டு கிடப்பேன். அவ்வளவுதான். ஞாபகம் வச்சுக்க. நான் இந்த வீட்டுக்கு வரணுமா வரக்கூடாதுன்னு நீயே முடிவு பண்ணிக்க.
போயா போ, ரொம்ப தான் ஆவணத்துல ஆடிட்டு கிடக்க. உன் மருமக உன்னை விட்டு போனாலும் உன் திமிரு உன்னை விட்டு போகாது போல. கடைசி காலத்துல உடம்பு முடியாம படுத்துட்டா உன் மகனா உன் மருமகளை வந்து உன்னைய பார்க்க மாட்டாவோ. நான் தான் அப்ப வந்து உன்னைய பார்க்கணும். அப்ப இருக்கும் உனக்கு. மாடி சின்ன பொண்ணு இருக்கிறத வச்சுக்கிட்டு வீட்டுல எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்ல, எதுக்கு ஹோட்டல்ல போய் சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? உங்களுக்கு தான் ரொம்ப சிரமம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி, சாப்பிடுங்க எல்லாரும் முதல்ல.
சின்ன பொண்ணு நீ வா சாப்பிடல.
நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, நான் போறோம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏடி பரோட்டா சாப்பிடுறேன்ட்டு பரோட்டாவை சாப்பிடாத. இந்த மாதிரி நேரத்துல பரோட்டா சாப்பிடக்கூடாது, ஜீரணமாகாது பத்தியா.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்க எல்லாரும் முதல்ல சாப்பிடுங்க.
அண்ணியாரே நீங்களா? என்ன அமைதியா வந்து நின்னுட்டு இருக்கீங்க? செவுல அரைஞ்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? எனது செவுல அருவியா? அரைவா அருவ, ரொம்ப தான் உனக்கு திமிரு. ஆமா அண்ணியாரே, நீங்க ஏதாவது சத்தம் போட்டுட்டே வந்திருக்கணும். நீங்க பாட்டுக்கு அமைதியா இருந்தா நான் அப்படியே ஆடியில போயிட்டேன். இந்த கொசு கூட காதோரமா வந்து ஊ அப்படின்னு சத்தம் போட்டுட்டு தான் வரும். ஆனா நீங்க சத்தமே இல்லாம சைலண்டா நிக்கிறத பார்த்து நான் ஏதாச்சும் பாத்திரம் கீத்திரம் எடுக்க போய் பட்டு பலார்னு உங்க கன்னத்துல அரைஞ்சிருந்தா அப்ப என்ன செய்வீங்க? நீ வேணும்ட்டே அடிச்சுவிட்டு தெரியாம அடிச்சுன்னு சொன்னாலும் சொல்லுவேன். அப்படியே அழுது புரண்டு சாதிக்கிறவ தானே நீ. எப்படிப்பட்ட என் தம்பியவே அப்படியே மனசை மாத்தி வச்சிருக்கீங்க. நானா? ஐயோ கடவுளே, என்ன இப்படி எல்லாம் போய் பேசுறீங்க? என் புருஷனை நான் எதுக்கு மாத்தணும்? அவர் எப்போ அவராதான் இருப்பாரு, நான் நானா தான் இருப்பேன். சும்மா நடிக்காத. என்னைய பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி என் தம்பி மனசை மாத்தி அவனை எனக்கு எதிராக நீ திருப்பி விட்டுட்டல. நீ நினைச்சத சாதிச்சிடல. என்னது நான் எதிரா திருப்பிடனா? சரியா போச்சு. எங்க போய் நான் இந்த நியாயத்தை கேட்க?
இந்த பாருங்க, உங்க மேல தப்பு இல்லைன்னா நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? நீங்க என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். என் புருஷன் இப்போ இத்தனை நாளா வெளிநாட்டுல இருந்துட்டு இப்பதான் வீடு திரும்பி வந்திருக்காரு. அதான் என்ன ஏதுன்னு ஒரு வாரத்துக்கு கேக்குறாரு. நீங்க விலாவரியா எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதானே, எதுக்கு மறைக்கிறீங்க? வீட்டுல நடந்த எல்லாத்தையும் நீங்க சொல்ல வேண்டியதானே? உண்மையை சொன்னா உங்களுக்கு என்ன ஆக போகுது சொல்லுங்க பாப்போம். பொய்ய மட்டும் சொல்லிவிட்டு கடைசியில உண்மையை நாங்க கண்டுபிடிச்சா உடனே கத்துவீங்க. நீ நினைச்ச மாதிரி என்னைய என் தம்பியை பிரிச்சுட்டல. நான் யாரையும் பிரிக்கல. என் புருஷக்காரன் வெளிநாட்டுல இருந்து மாச்ச மாச்ச சம்பாதிச்சு அனுப்புனாரு என் மாமனோட மருத்துவ செலவுக்குன்னு. ஆனா அந்த காசை நீங்க என்ன பண்ணீங்க? அந்த காசு தானே என் புருஷன் கேக்குறாரு. நீங்க கரெக்டா இருந்தா உண்மையை சொல்ல வேண்டியதானே. என்னை பத்தி உனக்கு தெரியல. ஏன் தெரியாது? நீங்க சாம்பார்ல உப்பு கொட்டினப்ப உங்க யோகியதை எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அது வரைக்கும் நான் உங்களை பத்தி நல்லா தான் பெருமையா நினைச்சிருந்தேன். என்னைக்கு சாப்பிடுற சாப்பாடுல உப்பு கலந்தீங்களோ அப்பவே உங்க லட்சணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. கல்யாணம் ஆகி முதல் ராத்திரில என் புருஷன் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த குடும்பம் சண்டை சச்சரவு இல்லாம எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னாரு. நானும் அப்படிதான் இருக்கணும்னு பார்த்தேன். ஆனா என்ன பண்றது, நீங்க பண்ற வேலையெல்லாம் வெளியே தெரியணும்னு ஆசைப்படுதேன். நீங்க ஒழுங்கா இருந்தா உங்க மேல தப்பு இல்லனா அடுத்தவங்க கேக்குற கேள்விக்கு கரெக்டா நீங்க பதில் சொல்ல வேண்டியதானே. எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? யாரு நான் பயப்படுறேனா? பின்ன ட்ரீட்மெண்டோட பேப்பர் எரிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க, டாக்டர் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்காருன்னு சொல்றீங்க, போய் வர போய் இப்படியே போய் அடிக்கிட்டு போறீங்களே. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்ற கேளுங்க, என்னைக்கு பொய் ஜெயிச்சிடாது. என்னைக்கா இருந்தாலும் நீங்க பண்ற பொய் பித்தலாட்டம் நாடகம் எல்லாம் வெளியே வந்துட்டே ஆகும். அன்னைக்கு நீங்க யாருன்னு மத்தவங்களுக்கு தெரியதான் போகுது. என்னடி ரொம்ப ஓவரா பேசுறவா? ஆமாண்டி அப்படிதான் பேசுவேன். என்னது டியா? ஆமாண்டி அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவேன்? கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட் தெரியாதோ? மரியாதை கொடுத்தா மரியாதை வாங்க முடியும், இல்லாட்டி இப்படி எல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது. இந்த ராதிகா கிட்டே நீ இவ்வளவு கோவமா பேசுறியோ? இந்த பாரு, இது நாள் வரைக்கும் நீ பார்த்த ராதிகா வேற டி, இனிமேட்டு பார்க்க போற ராதிகா வேற. பாரு, இனிமேட்டு உன்னை உண்டுலன்னு பண்ணல, இந்த வீட்டை விட்டு ஓட ஓட வரட்டல, நான் உன் நாத்தனார் இல்லடி. அதேதான் நானும் சொல்லுது, இனிமேட்டு இந்த வீட்டுல நீங்க நிம்மதியா இருக்க முடியாது. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பொய் பித்தாளா நாடகம் அத்தனை பேரும் ஏமாத்தி நடந்துட்டீங்களா. இனிமேட்டு நீங்க பண்ண ஒவ்வொரு தப்பும் வெளிச்சத்துக்கு வரப்போகுது. உங்களுடைய நாடகத்தை நான் உடைக்க போறேன். நீங்க என்னென்ன பொய் சொல்லிருக்கீங்கன்னு எல்லாத்தையும் புட்டு புட்டு புட்டுன்னு என் புருஷன் ஊருக்கு போறதுக்குள்ள அத்தனையும் அவர்கிட்ட சொல்லத்தே போறேன். பாப்போம், அது மட்டும் நடக்கல நான் உங்க தம்பி பொண்டாட்டி இல்ல. ஓ அது என்ன பாப்போம், நீ சொன்ன மாதிரி நடக்கலனா என் தம்பியோட வப்பாட்டின்னு பேர் வச்சுக்கிறியா? பப்பாட்டியே பொண்டாட்டியா ஆக மொத்தத்துல அவர் தானே என்னை வச்சுட்டாரு, நான் பாத்துக்கிறேன். இப்ப என்னைய வேலையை பார்க்க முடியல, இந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுவிட்டு நான் போய் உறங்கணும். இல்லாட்டி நீங்க வேணா செய்யுங்க, நான் போய் உறங்குறேன். இந்த வீட்டுல நீ ஒரு வேலைக்காரியா தான் இருக்க முடியும், ஒரு நாளே எஜமானியா ஆக முடியாது. பாப்போம், என் தம்பி ஊருக்கு போறதுக்குள்ள இல்ல, அவன் ஊருக்கு போனாலும் உன்னால நிம்மதியா இருக்க முடியாது. பாப்போம், அது என்ன இவ்வளவு நாளா இவங்க மேல ஒரு சின்ன சந்தேகம் தான் இருந்துச்சு, ஆனா இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ இந்த வீட்டுல நடக்கிற எல்லா குழப்பத்துக்கும் காரணம் இந்த பொம்பளைக்கு. இவளை சும்மா விடக்கூடாது, போட்டு வாங்கி தள்ளி விட்டுறணும், குடிச்சு இவன் முகத்திலேயே கிழிச்சு விட்டுறணும். நம்ம புருஷனுக்கு அக்கா அக்கான்னு சொல்லிட்டு கிடக்காருல, அந்த அக்கா எவ்வளவு பெரிய பக்கா கேடின்னு குடிச்சிக்கிற நிரூபிச்சு காட்டணும். போறத மாதிரி சோழப்படி இந்த வீட்டை விட்டு நான் போறேனா இல்ல நீ போறியானே கூடி சீக்கிரம் பார்க்க தான் போறோம். நான் மட்டும் இல்ல, மத்தவங்களும் பார்த்துட்டு தான் கிடக்காவோ. அந்த கடவுளுக்கு கண்ணு இருந்தா கண்டிப்பா நீ பண்ற எல்லா தப்பும் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு கண்டிப்பா உதவுவாரு. வந்துட்டா வாய் பேச.